மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
நன்றி பிள்ளைகளே. இன்னொரு 2 மாதம் 1 மாதத்துக்குள்ள 3 மாதம் 2 மாதத்துக்குள்ளே PCOL அதில் சித்திர பாடம் பெறப்போகுது. எல்லா பாடத்தோடய சித்திரம் நடக்க போகுது, ஆர்ட் நடக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு வந்து பொருட்குள்ளத்தை நீங்கள் அவதானமாக சரியாக கீறணும். அநேக பிள்ளைகள் வகுப்பில் சரியாக கீறுவார்கள், பரீட்சை பண்ணுவதை இப்படியாக கீறுவார்கள். சிறு சின்ன தேங்காய், சின்ன செவுளி, சின்ன கோடு, அது இப்படி கீறுவார். பெருசாக கீறணும். அதே அமைப்பாக 2 3 பேணி வைப்பார்கள். டெஸ்டோமட்டின் இல்லை மைலோட்டின் அதை வச்சு அதுக்கு ஒரு கோடில் வைப்பார்கள். அது மிக முக்கியம். தாகம் வைப்போம், சேமாயிலையும் வைப்போம். அப்போ நாங்கள் அதோட நான் திருத்தி காட்ட போகிறேன். சரியா? ஒரு பேணியில் வைக்கிறேன். இலக்கரை காட்ட போகிறேன். பிள்ளைகளை பேணி இப்படி இருக்கும் வாய், பேணியில் வாயே சிலர் இப்படியாக இருக்கும். குவியில் போல் விஞ்ஞானத்தில் அப்புறம் கூறாக இருக்கிற இப்படி ஒவ்வொரு நீளப்பட்டமாக வரும். நெஸ்டமோ தகரம் அப்படின்னா இப்படி வரும். அடி வளைஞ்சு தான் வரும், நேரம் அப்படிதான் முக்கியம். வளரும் வளரும் ஒன்று ஸ்ட்ரெயிட் லைனாக பெட்டி போல பெட்டிக்கும் கார்ட்போர்ட் பெட்டிக்கும் பேணிக்கும் வித்தியாசம் தெரிய வரும். நிறைய பேர் வித்தியாசம் தெரியாமல் இப்படியாக தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவர்களை நான் பார்த்துக்கிறேன். ஓமனில் இருக்கிறது அங்கே போய் செய்யுது. இந்த மத்தியிலேருந்து இந்த சென்டர்லேருந்து கொப்பை போகும் கிளை இல்லையா கோட்டில் இல்லை ஒரு பல் பெருசாக தருவோம், பயப்படா பெருசாக தருவோம். அங்கே செஞ்சாங்க பயப்படா. நீங்கள் அங்கே வகுப்பே சொல்கிறோன்னு செய்கிறோன்னு இதான் விஷயம். 5 வைப்பார்கள். இதான் இது மிகவும் முக்கியம். இது கட்டாயம் வரும். பேணியிலோ இல்லை போதிலும் வரும். பக்கத்தில் கட்டாயம் செவ்வுளணி வரும். செவ்வரணியை பார்த்து ரெண்டையும் பார்த்து சொல்லுவோம். செவ்வரணி கட்டாயம் வரும். பெட்டியும் மட்டும் கட்டாயம் வரும். கார்போர்ட் பெட்டி வேற முட்டி கொள்வதா முப்பது மேலே பெட்டி 1 2 3 இப்படி பெருக்கினா இந்த போட் அளவாக இருக்கிறதுனா சரி படம். இதுதான் சித்திரம். ஒடியை பார்த்து ஒரு வர்ணம் உதாரணமாக ஒரு இலையே வர்ணம் சொல்லி காட்டுறேன். இலைக்கு வர்ணம் சொல்லி காட்டுறேன் பச்சை வைக்கலையா? இல்லை, வேறு ஃபோட்டோ இல்லை. ஃபோட்டோ இல்லை, பார்த்தீங்களோ? இல்லை, ஃபோட்டோ இல்லை, மஞ்சள். இப்படியாக பல நிறங்கள் சேர்ந்த ஃபோட்டோவே இருக்கும். மஞ்சள், பாருங்க, இதுதான் ஃபோட்டோ. இதை இந்த பருமனான பெட்டியை நீங்கள் வரைந்து இதே அமைப்பில் வளர்னா கட்டாயம் சித்திரத்தில் சி அல்ல பி எடுக்கலாம். அதை நீங்கள் விடாமல் தவறாமல் பெருப்பனாக கீறணும். ஓமண்டு படிக்க ஓமண்டுவீங்க, பரிச்சை பண்ணுறது சிந்தனை போடுவீங்க. அதான் மறுபடியும் அதே சிந்தனையாக பெருவிச்சு தரணும். சரியா? பின்பு படிச்சோம். அடுத்தது பானையும் வைப்பேன். பானை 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 வடிவம் சொல்கிறேன். பானையை கூட கொப்பு வைப்பாங்க. இதை கொப்பு சுகமாக வச்சு இது வரலாம். சுகமாக இல்லை மறைந்து தேவையில்லை. பானையில் பேணி பேணி அது பெரிய ஃபுல் டெம்பரேச்சர் பானை, மட்பானை, மண்பானை, மண்பானை தான் பானை. பானையா பானைக்கு பக்கத்தில் பப்பா பழம் விற்பார். இருக்குது நம்பிக்கை இல்லை. பப்பா பழம் விநியோகிக்கிற சீசனாக பொறுத்த பப்பா பப்பா தான் விற்கணும். பப்பா பழம் வச்சா தான் பண்ணணும். காயாக இருந்தால் பச்சை நிறம், மஞ்சள் கொஞ்சம் கலந்துன்னா அதை கொஞ்சம் கலந்து செய்யலாம். பப்பா பழம் விற்பார். பப்பா பழம் போத்தல் விற்பார்கள். போத்தல் அதில் சுடுநீர் போது தேர்மோஸ் ஃப்ளாஸ், தேர்மோஸ் ஃப்ளாஸ் சுடுநீர் வெற்று குடுவை தேர்மோஸ் ஃப்ளாஸ் பெரிய சுடுநீர் போதுனா மூணு சின்ன பந்தம் விற்பார்கள். உங்களுக்கு இருப்பாங்க. இதுதான் தேமாயிலை மண்ணால் செய்த மண்பானை, பப்பாப்பழம், சுடுநீர் போது வெற்று குடுவை வைக்கும் போட்டில் சுடுநீர் போது திருக்கனூர் போது வைப்பார். அல்லது இந்த போதிலும் வைப்பார். ஒரு பொட்டில் பயங்கர போத்தல் வந்து போத்தல் போட்டிலாம் இப்படி வரும். போத்து தான் போத்து சுடனி போத்து பேணியும் வைப்பார்கள். ஒடுக்கமான பேணி, ஒடுக்கமான இப்படி நீள போனியும் வைப்பார் பேணி. சரியா? ரைட். பின்பு பேடி வைப்பார்கள். அடுத்த இப்போ இனி அடுத்த விஷயம் வேறு இந்த துணி சல்லி ஒட்டி ஒரு சட்டி ஒரு சல்லி ஒட்டிக்கு அலங்காரம். ஒரு சல்லிப்பட்டி, சல்லிப்பட்டி காசு உண்டியல் போல ஒரு பார்த்தேன். உண்டியல் வச்சு சல்லிப்பட்டி ஆடுவேன். அது ஒரு வித்தியாசமான முறையில் சொல்கிறேன்.
ஒரு அலங்காரம், சாதாரண அலங்காரம். இதே பச்சை சுமார் கைக்குட்டை, கைகஞ்சி, கை நெஞ்சி, அதுவும் அலங்காரம் ஒன்று போடலாம். கொடுக்க கொடுக்க அலங்காரம் தான் வரும். இதுவும் அலங்காரம். எப்படி அலங்காரம் வருது? அலங்கார பொருட்கள் கொடுக்க இதுவும் அலங்காரம். இதுவும் அலங்காரம். இதெல்லாம் பின்பற்றலாம். இது ஒரு அலங்கார வகைகளோடு சம்மந்தப்பட்டது. ஒவ்வொரு ஒவ்வொரு அலங்கார வகை. சில பேர் கருப்பு கூடாது, கருப்புலேயும் ஒரு வர்ணம் இருக்குது. கருப்பு கோடில் அலங்காரம் கருப்பு பார்த்தீங்களே, கருப்பு வர்ணம் அலங்காரம். கருப்பு சிவப்பு கடும் பச்சை காணப்படும். பச்சை பச்சை வர்ணம். இது அலங்காரம். எல்லாம் அலங்காரம் தான். எல்லாம் அலங்காரம். இது ஒரு அலங்காரம். அலங்காரம். இது ஒரு அலங்காரம். எல்லாம் வகையான சம்பந்தப்பட்ட குருக்கள் அலங்காரம். கை எந்த போக்கில் போனாலும் அது எல்லாம் அலங்காரம். இவை இதுக்கு பாவிக்கலாம். நீங்கள் இதை சும்மா சாதாரண குருனா எப்படியும் புள்ளி போடணும். படத்துக்கு சைபர் போடணும் இல்லை. அவ்வாறு இது அலங்காரம்.
இது மாதிரி அலங்காரம், எல்லாம் அலங்காரம் தான், எல்லாம் அலங்காரம் தான். இது மாதிரி அலங்காரம், இது மாதிரி அலங்காரம் தான், அலங்காரம் எல்லாம் அலங்காரம். என்ன சொன்னாலும் அலங்காரம் தான். பாருங்க, எத்தனையோ விதமான எண்ணற்ற கலை வடிவங்கள் வந்து எல்லாம் குறுக்கலம் அது இது எத்தனை விஷயங்கள் புதைந்திருக்கும். உங்களுக்கு நாங்கள் கொண்டு போக நீங்கள் நினைப்பீங்க. எத்தனை விஷயத்தை ஆட்கள் வர தெரியும், அது தெரியும், இது கணக்கு தெரியும். சில பிள்ளைகள் பார்த்து பார்த்து எத்தனை வளம் கூடும். சரியா? எனவே நாங்கள் ஆடை ஒன்று போடுவோம், ஒரு ஷர்ட் ஒன்று போடுவோம். ஒரு ஆடை ஷர்ட் இது 2010 ஆடை ஆடை அலங்காரம். இது ஒரு அலங்காரம், ஆடை அலங்காரம். பார்த்தீங்களா? இது ஒரு ஷர்ட்டுக்கு ஒரு அலங்காரம். இப்படி ஒரு ஆடையை பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றி சாதாரண ஆடை. அவ்வாறு அவ்வாறு டிஷர்ட்டு ஒரு அலங்காரம். இது வரலாம், சும்மா அவர்களுக்குலாம் சரி வேண்டாம். டிஷர்ட் இது டிஷர்ட், இது ஷர்ட். பெண்களுடைய ஆடை உள்ள போடுவாங்க. பெண்களுடைய ஆடை ஆடை, பெண்களின் ஆடை, இது ஆண்களின் அரைக்கேசல், ஆண்களின் டீஷர்ட் மூன்றும் சாதாரணமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நவீன முறையில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நூறு சட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்குது, எவ்வளோ சாதாரண சிம்பிளாக கருத்தை வர்றது ஆடைகள். இதில் நீங்கள் இவ்வளோ ஒரு வர்ணங்கள் இல்லை, நாங்கள் மேற்கொண்டு அது உங்களை பொறுத்த முழுக்க திரை காட்டிடலாம். அடிப்படை ஆச்சு, அடிப்படை அத்தியாரம் போட்டாச்சு. மிக நீங்கள் கட்டிடம் கட்டணும். அப்போ உங்களுக்கு வளர்ச்சி பண்ணணும். சரியா? மூன்று விதமாக கறி போடலாம் காணுமா? சரியா? பென்சிலால் பென்சில் கூரோட துள்ளி பழகணும், நல்ல பென்சிலாக இருக்கணும். 2B 3B சரியாக வரும் பழம். பென்சில் பிள்ளை டீச்சர் பார்த்தா மொட்டை குறி கொடுப்பீங்க. கற்றாழை செப்பலாக கத்தி போட்டு நல்லா கூரையாக இருக்கணும். இதெல்லாம் இதமாக இருக்கும். அந்த பென்சிலும் சரியாக இருக்கணும். கொப்பி பேப்பரும் கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும். மெல்லிய பேப்பர், டைப்பிங் பேப்பர் அதில் எழுதப்படாது, டிசி பேப்பர் படம் கொப்பி பேப்பர் கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும். பழம் இருக்கணும். நல்ல சோ கலரும் பாவிக்க, பிக்காசோ அப்படி நல்ல கலரும் பாவிக்க, நல்ல அமைப்பாக பழங்களாக. அது கொஞ்சம் காஞ்ச கலரும் கூட. சில பேர் ஒரு கலப்பொடியை வாங்கி ஒரு வருஷம் வச்சிருப்பாங்க, கல் போது இருக்கும், கீறுவேன் கீறுவேன் சரி வராது. புதுப்பட்டி வாங்கி 2-3 மாதத்துக்கு பாவிக்கணும். கல் பொறியை வாங்கி போட்டு கீறிடலாம். அதுக்கும் ஒரு எக்ஸ்பயர் டேட் இருக்குது தானே. எந்த பொருள் பெஞ்சிலுக்கு இருக்குது, ஷர்ட்டு இருக்குது, சாப்பாடு சாமான் இருக்குது, சோக்கர் பொட்டிக்கும் இருக்குது, எக்ஸ்பயர் டேட் இருக்குது. அது அப்புறம் வைரமாக போய் காஞ்சி போடும். சரியா? நன்றி, வணக்கம். சரி பிள்ளைகளே, வணக்கம், காலை வணக்கம். இன்று நாங்கள் சித்திர பாடத்திலே பழம் போல நாங்கள் சித்திரங்கள் வரைந்து காட்டுவோம். சித்திரத்திலே இன்று மழைக்காட்சி, மழை காலத்திலே இந்த மாதிரியான சம்பவங்கள் வரும். குடை பிடிக்கணும் மத்தாட்சி மகளாக வெள்ளமே இருக்கும், தண்ணி காட்டணும். மக்கள் அங்கரப்பட்டு பேக்குகளில் சில பேர் குடை இல்லாமல் போகணும். இது அதை முடிக்கணும், எல்லாரும் கூட பிடிக்க முடியும். 4 பேர் போனால் ஒரு ஆள் குடை இல்லாத கூட அவர் துணியால் போர்த்து கொண்டு அதில் பொருத்தியின் துணியால் போர்த்து கொண்டு அப்படியான காட்சிகளை வரைந்து காட்டுவதை, இயற்கையாக நடக்கிறதை நாங்கள் வரைந்து காட்டுவோம். சரியா? நாங்கள் இப்போ மழை காட்சி கீழே போகிறோம். சிறுவர்கள் அப்படி வயது போகிறவர்கள் அப்படி 2 3 நாங்கள் மனிதர் கூட. சரியா? அப்போ சரி, நாங்கள் வருவோம். மழைக்காட்சி இருந்தால் ஒரு மகள் ஒன்று இருக்கும்.
தண்ணி உள்ள மாதிரி வாய்க்காதான் வீதியில் இருக்கிறது. இது ஒன்று, இது காட்டலாம். அது குத்திகள் இருக்கும் நல்லது. இந்த சிறு வழியாக எங்கள் வீதிகளை ரோட்டு வழி கான் போட்டு ஒரு ஒழுங்கு பக்கத்தில் இப்படி மத கண்டு மதபடி கண்டு பஸ்ஸில் இறங்கு அந்த அப்படியே அடையாளம் காட்டணும். இயற்கையை காட்டலாம். வேறு என்ன காட்டலாம்? கட்டிடம் கொண்டு காட்டலாம். இங்கே அதை களை போல களத்தில் இப்படியான கட்டிடங்கள் இருக்குமா போல காட்டுறேன். அதை சொல்லி இதுக்குள்ள இந்த மனிதர்களை போடணும். மழை காட்சி புள்ள பிடிச்சி கொண்டு ஒரு பிள்ளை நிற்கிறாருன்னா பிள்ளை மழை புள்ள பிடிச்சி கொண்டு போகலாம். ஒரு ஆள் இது பிள்ளையா இப்படிதான் போகிறேன், இப்படி போடுவோம். காலையில் நடந்து போகிறேன். அப்படி அந்த காட்சியை காண காணும். பேப்பரை போடுறேன், புளியை போடுறேன், அதை போடுறேன். சரியா? தலையில் ஏதோ வச்சு கொண்டு போகிறேன். தலையில் ஒரு பிள்ளை கூட அவர் எப்படி தான் சிறு பிள்ளையும் கொண்டு ஓடும். அவருடைய பிள்ளைகிட்டையும் இல்லை கூட நினைந்து கொண்டு போகணும். பின்பு இதில் ஒரு பிள்ளை அப்படி சொன்னால் அங்கே போகணும். பிள்ளை பிடிச்சோன்னு போகணும். பார்த்தா பிள்ளை தான் அதிகமாக பிள்ளை இங்கே பக்கம் பிள்ளையை காட்டுவான். பக்க பார்வையில் புள்ள பிடிச்சோன்னு போகிறாங்க. பிள்ளையா பிள்ளை ரெண்டு பொருள் பேர்கள் காட்டலாம். சரி, இப்படி அங்கே இது கட்டிடம் அங்கால பக்கம் இது கூட பெரிய கட்டிடங்கள்லாம். சரி, வீதிகளெல்லாம் அந்த காட்சியை காட்டணும். இங்கே தண்ணி மதகு மதகு காணும் தண்ணி விடலாம். இந்த கட்டிகள் இதுவும் பறவைகள் பறவைகளும் ஓடும். அந்த அந்த என்ன காணுங்க இப்படியானது.
கட்டடம் எல்லாம் போல சாத்தியதும் இது ஒரு அம்சத்தை காட்டுது. பார்த்தோன்னா பிள்ளைகள் புள்ள பிடிக்கிறது தெரியுது, மழை கால தண்ணி விடுறது தெரியுது. இதனை விட ஒரு இதுக்கு ஒரே ஒரு பிராணியும் இன்னைக்கு போடுவாங்க. பிராணி பசுமாடு கூட இன்னைக்கு ஓடி தெரியும். அதோட அவைகளோட எங்கே போடுவோம் பசுவை? இதில் போடுவோம். என்ன ஓடுற பசுமாடு ஒரு பிராணியாக காடு நாய் இதில் காட்டுது. நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் இப்போ வர்ணம் சொல்கிறோன்னா இந்த மாதிரி இந்த நாங்கள் இவரது தேசத்தை கொடுப்போம். நிறம் அங்கே போகலாம். பின்பக்கமாக பக்கம் இருக்குது. இது பின்பக்கம் ஆண். இந்த அம்சங்களை பார்த்தீங்கன்னா பின்பு பச்சை சண்டை பச்சை நிறமாக வந்திருக்கிறது. நீல ஷர்ட் போட்டுக்கலாம். நீலம் ஸோ மழை நனைஞ்சு இளமையாக இருக்குமா? அந்த குடையை கொஞ்சம் விளக்கமாக காட்டுவோம். மழையில் அப்போ தெரியும் குடையை நிறம் சிவப்பு கலந்துருக்கும். நீலம் அந்த நிறம் கூட நான் பிடிக்கிறது நிறங்கள் அதை காட்டுறோம், முக்கியமாக காட்டலாம். மஞ்சள் நிறக்குடை மாணவர்கள் விருப்பமாக இருக்கும். நீலம் பார்த்தீங்களா? குடை நிறக்குடை காற்று தூக்கு வெறும் பெற்று காட்டு. தண்ணீர்.
வெள்ளமாக வெள்ளம் வந்து தண்ணீர் அடிக்கணும். சோக்கன்னு அடிக்கலாம், இது வித்தியாசம். தேனால் நீங்கள் பிள்ளைகள் சோப் வர்ணம் சொல்லும் பொழுது அமைப்பாக வடி அவுட்லைன் தான் கீறேன் படங்கள். தண்ணீர் நீர் நிரம்பி இருக்கு. மழையா மழை டொட் டொட் மழை பார்த்தீங்களா? இது ஒரு மழை காட்சியம். என்னென்ன மழைக்கு அறிகுறி குடை பிடிக்கணும், கட்டிடங்கள் கீழே தண்ணி இதாக இருக்குது, புல்லுகள், பசு ஒன்று நிற்குது, ரெண்டு மூணு மனிதர் போட்டால் சரி வரும். பார்த்தோன்னே சிறு மாணவனை கூப்பிட்டு என்ன பண்ணல மழை காட்சின்னு சொல்லுவார். சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.